சிவ அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு நற்செய்தி. திருவாழ்கொளிப்புத்தூர் என்ற திருஞானசம்பந்த பெருமானாலும் சுந்தரமூர்த்தி சாமிகளாலும் போற்றி பரவப்பட்டு திருநாவுக்கரசு பெருமானாலும் அந்த சேத்திரக்கோவை அதுபோல் திருத்தாண்டகங்களிலே இருமுறை குறிப்பிடப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலம். அது கும்பாபிஷேகம் இப்பொழுது நடைபெறவிருக்கிறது. சென்ற கும்பாபிஷேகம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சிறிய கிராமம், விவசாய வருவாய் மட்டும் உள்ள மக்கள், கோவை வசந்தகுமார் அவர்கள் முன்னெடுத்து செல்ல நானும் மனோகர் என்ற என்னுடைய நண்பரும் ஜோதி பிரகாஷ் என்ற நண்பர் இவரெல்லாம் கூடி நாங்கள் அந்த கும்பாபிஷேகத்தை முன்னெடுத்து சென்று சிறப்பாக செய்து முடித்தோம். இப்பொழுது மீளவும் வந்து அதை வந்து எடுத்து கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். ஹைதராபாத்தை சேர்ந்த பாண்டுரங்க ரெட்டி, அப்புறம் பெங்களூரை சேர்ந்த ஸ்ரீகார் ரெட்டி, சுதாகர் ரெட்டி ஆகியோர் எல்லாம் வந்து நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் முன்னெடுத்து இதை செய்கிறார்கள். பாராட்டுக்கு உரியவர்கள். இரண்டு திருப்பதிகங்கள் ஞானசம்பந்த பெருமான் இந்த போற்றி பரவியிருக்கிறார். அதில் ஒரு திருப்பதிகம் பொடியுடை மார்பிடர் என்று எடுத்து தக்கராகத்தில் போற்றிய ஒரு திருப்பதிகம் அதன் சிறப்பு கருதி, ஏனென்றால் பலி தேர்தல் இருக்கிறது, அம்பிகை எல்லா பாடல்களையும் அம்பிகை ஒரு பாகமாக வைத்திருக்கிறார் என்று இருக்கிறது. அடுத்தது மலர் வழிபாடை அனைத்து திரு திருப்பாடல்கள்லையும் அங்கே வந்து போற்றியிருக்கிறார். வடிவுடை வாழ்நெடுங்கண்ணுமை பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வரைகழு மங்கையது ஆகம் ஓர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வாழ்நெடும் கண்ணுமை மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வாரிடு மென்முளை மாதொரு பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வனமுலை மாமலை மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வளையொலி முன்கை மடந்தையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், மடல் நெடு மாமலர் கன்னியோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வயல் விரி நீல நெடுங்கன்னி பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வரியற வல்குல் மடந்தையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வண்டமர் பூங்குழல் மங்கையோர் பாகம் ஆயவன் வாழ்கொளி புத்தூர், வல்லுயிர் என்று எல்லா பத்து பா பத்து பாடல்கள்லையும் வந்து அம்பிகையோடு இணைந்திருக்கிறார் என்று, பத்து பாடல்கள்லையும் மாமலர் தூதி தூவி வழிபடுவோம் என்றும், பத்து பாடல்கள்லையும் வந்து பலி தேர்தலை வந்து இணைத்து வந்து பாடிய ஒரு சிறப்பு பதிகம். அடுத்தது வேந்தை காந்தாரத்தில் ரெண்டாவது திருமுறை தொண்ணூற்றி நான்காவது பதிகம் சாகை ஆயிரம் உடையார் என்று எடுத்து பாடியிருக்கிறார். அதில் ஒரு பாடலில் வந்து பரவுவாரையும் உடையார் பழித்துகழ்வாரையும் உடையார் என்று சொல்லி பாடியிருக்கிறார். ஒரு சிறப்பான குறிப்பு. போற்றி பரவ பரவுவரையும் இழித்து பேசுபவரையும் உடையார் என்று எடுத்து வந்து பாடியிருக்கார். அவரே வந்து இறைவனையே அப்படி செய்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்பதை அன்பர்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். தொண்டு செய்யக்கூடிய அன்பர்களை பலர் இகழ்ந்தால் கருத்திலே கொள்ள வேண்டாம். இறைவனையே வந்து பழித்து அந்த துன்பத்துக்கு ஆளாகிறார்கள். அப்புறம் அடியார்களை பழித்தால் என்ன கேடு விளையும் என்று அதெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அடுத்தது வந்து தில்லையிலே ஆடக்கூடிய பெருமான் இவர்தான் என்று சொல்லி இமையவர் துதி செய்ய விரும்பி முன்றில் மாமலர் வாசம் முழுமதி தவழ்பொழில் தில்லை மன்றில் ஆளது ஆடலது உடையார் வாழ்கொடி புத்தூர் உள்ளாரே என்று சொல்லி ஒரு பாட்டு பாடலிலே இதில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருப்பதிகம் இருக்கிறது. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் இதற்கு தலபுராணம் எழுதியிருக்கிறார். அதை நான் பார்த்ததில்லை, அதை பதிப்பித்திருக்கிறார் என்று அங்கே சொல்கிறார்கள். நாவுக்கரசர் பெருமான் மறைக்காட்டார் வழிவளத்தார் வாய்மூர் மேயார் வாழ்கொளி புத்தூரார் என்று ஒரு பாடலிலும், மன்னிப்படிக்கரை வாழ்கொளி புத்தூர் வக்கரை மந்தாரம் வாரணாசி என்று அந்த தொடரிலே ஒரு ப இதுலையும் வந்து குறித்திருக்கிறார். இதற்கு வாகை நுண்டுளி வீசும் வாழ்கொளி புத்தூர் உள்ளாரே என்று பாடல் இருக்கிறது. வாகை வந்து தலமரமாக இங்கே வைத்திருக்கிறார். மாணிக்க வண்ணர் என்பது இறைவனுடைய பெயர். வண்டமர் பூங்குழலி என்பது அம்பிகையின் பெயர். இங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் அவருடைய திருப்பதிகத்திலே மாணிக்க வண்ணர் என்று குறித்து அற்புதமாக இங்கே போற்றியிருக்கிறார். வைத்தீஸ்வரன் கோவில் திருத்தலத்திலிருந்து பந்தநல்லூர் வழியாக கும்பகோணம் செல்லும் சாலையிலே மேற்கே பத்தாவது கிலோமீட்டரிலே இந்த ஆலயம் அமைந்துள்ளது. திருமால், அர்ஜுனன், துர்கா தேவியெல்லாம் வழிபட்டதாக அங்கே குறிப்பு இருக்கிறது. சிவ சிவா. நான்கு கால யாக பூஜை செய்கிறார்கள். இருபத்தி ரெண்டு ரெண்டு அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு போனால்தான் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டும். ஏன்னா ஏழு பதினைந்து பதினைந்துக்கெல்லாம் மூலவர் விமானம் கும்பாபிஷேகம் ஆகிறது. ஏழு பதினைந்துக்கு போகணும்னா முடியாது. அதிகாலை எழுந்து காலை ஆறு மணிக்குள் அந்த ஆலயத்தை அடைந்தால்தான் அந்த கும்பாபிஷேகத்தை வந்து சிறப்பாக பார்க்க முடியும். அன்பர்களெல்லாம் வந்து யாகசாலையெல்லாம் வந்து வருவதில்லை, மக்களுக்கு தெரியவதில்லை. யாகசாலையில் என்ன செய்யப்படுகிறதுனா, கருவறையில் இருக்கக்கூடிய மூர்த்திகளை எல்லாம் கலாகர்ஷணம் செய்து அந்த கும்பத்திலே வந்து அமரச் செய்து எழுந்தருளை செய்து இங்கே கொண்டு வந்து சிறப்பு பூஜைகள், அந்த சி சிவாகம பூஜைகள் எல்லாம், அப்புறம் திருமுறை வழியாக வந்து போற்றுதல் எல்லாமே மிக மிக சிறப்பு பூஜைகள் அங்கே நடப்பதால் அங்கே வந்து இறைவனுடைய திருவருள் வந்து மிகுந்து வெளிப்படும். தயவு செய்து அன்பர்களெல்லாம் நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு போய் கொண்டிருக்கலாம்னா, இந்த அதாவது சூழ உள்ள கிராமங்களில் உள்ளவர்களாவது நகரங்களில் உள்ளவர்களாவது இந்த வாழ்கொளி புத்தூர் திருத்தலத்திற்கு சென்று அதை வந்து பாருங்கள். திரு அன்னியூர் என்ற ஒரு திருத்தலம் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிறது. ஞானசம்பந்த பெருமான் திரு இருக்குகூரில் சிறப்பான ஒரு திருப்பதிகம் பாடினார். அவ்வளவு சிறப்பாக அந்த ஊரை சேர்ந்த பெருமக்கள் எல்லாம் அந்த கும்பாபிஷேகத்தை செய்தார்கள். நாங்கள் ஒரு பதினைந்து பேர் தான் இருந்தோம் அந்த மூன்றாம் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா. அந்த பதினைந்து பேர் யாருன்னா ஒரு ஐந்து அந்த நிர்வாகிகள் ஒரு ஆறு ஏழு பேர், அந்த மேளம் வாசிக்கக்கூடியவர்கள், அப்புறம் திருமுறை பாடக்கூடியவர், சிவாச்சாரியார்கள், அது அல்லாமல் நாங்கள் ஒரு மூன்று நான்கு அன்பர்கள் அவ்வளோதான் இருந்தோம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு மக்கள் ஒரு அறியாமையில் இருக்கிறார்கள் என்று வருந்தி வந்தேன். தயவு செய்து அன்பர்கள் எல்லாம் இந்த யாகசாலை பூஜைகள்லாம் ஏதாவது ஒரு காலம், முதல் காலமாக இருக்கட்டும், இல்லை காலையில் ரெண்டாம் காலமாக இருக்கட்டும், முன்னிரவு மூன்றாம் காலம் மிக சிறப்பாக நடத்துவார்கள், அதாக இருக்கட்டும். மறாவது நாள் வந்து அவ்வளோ சிறப்பாக நடத்த முடியாது. ஏனென்றால் இந்த கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய நெருக்கடியில் வந்து பலர் வருவார்கள் போவார்கள். அதே போல் பல இடையூறுகள்லாம் அதை சொல்ல முடியாது. அதனால் அவர்களால் மனத்தை வந்து இழைத்து சிவாச்சாரியார்களால் அதை வந்து செய்ய முடியாது. அதனால் அது மூன்றாம் காலமோ அல்லது இரண்டாம் காலமோ மிக மிக சிறப்பாக இருக்கும். அன்பர்கள் தவறாவது வந்து இதை போல வந்து இறைவனுக்காக எடுக்கப்படும் விழாக்கள் எல்லாம், அதாவது கண்ணினால் அவர் தம் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் மண்ணினால் பிறந்த பெரும்பயன் என்று சொல்லி நிரூபணமாக ஞானசம்பந்த பெருமான் பூம்பாவை எழுப்பும் பொழுது சொல்லியிருக்கிறார். அதனால் அன்பர்கள் அந்த விழாக்களிலெல்லாம் கலந்து கொண்டு அந்த புண்ணிய பேர்களை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.